நல்லா ஃப்ரைடு சிக்கன் பண்ணுறதுக்கு இது போல் எலும்பில்லாத சிக்கனாக இது போல் அந்த நெஞ்சு பகுதியில் இருக்கும் பார்த்திங்களா, அந்த கறி எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் அந்த கறியை வந்து நசுக்கிக்கலாம். அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா பிடிக்கும். இந்த மாதிரி லைட்டாக தட்டிக்கோங்க, இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு கூட நல்லா குத்தி எடுத்துக்கலாம். கொல கொலன்னு இருக்கு பார்த்திங்களா, இந்த மாதிரி பண்ணிக்கணும். இதை இதே போல் எல்லா கறியும் பண்ணி நான் வந்து 1/2 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். அதையெல்லாம் இந்த மாதிரி பண்ணி ஒரு பவுலில் இது போல் மாற்றி வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 200 மில்லி அளவுக்கு பால் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். காய வைக்காத பால், பச்சை பால் தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் அளவுக்கு வினிகர், இது பார்த்திங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். அவ்வளோதான். இதை கலந்து வச்சிடலாம். இதில் கொஞ்சம் உப்பும் போட்டு வச்சிட்டோம்னா நல்லா உப்பு பிடிச்சிரும். அவ்வளோதான். ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊறட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். சிக்கனை 2 மணி நேரமாக நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ இதுக்கு ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். இதில் மைதா மாவு சேர்த்துடலாம். இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு மைதா மாவு, 1 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு, நிறைய வேணாம், அந்த மாவுக்காக கொஞ்சமாக உப்பு. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எடுத்து கலந்துடலாம். நல்லா சிக்கன் இந்த மாதிரி நல்லா எடுத்துட்டு அந்த தண்ணியாக ஈரமாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா வடிச்சிட்டு அப்படி இந்த மாவில் போட்டுடலாம். போட்டு நல்லா அமுத்தி பிடிச்சோம்னா நல்லா ஒட்டும். நல்லா இப்படி போட்டு அமுத்தி மாவெல்லாம் அதை பண்ணிவிட்டு அப்படியே எடுத்தோம்னா இந்த மாதிரி நல்ல மாவெல்லாம் ஒட்டி வந்திருக்கும். இதை அப்படியே நம்ம பொரிக்கிறது தான். அப்படியே நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு, அப்படியே போட்டுடலாம். பாருங்கள், இப்படி பொரியுது. இது நல்லா பொரிஞ்சு அந்த எண்ணெயெல்லாம் நல்லா கொதிக்கிறது அடங்குனதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். கலரும் அந்த டைமில் நல்லா கோல்டன் கலரில் மாறி வரும். அவ்வளோதான், எடுத்துடலாம். அருமையான ஒரு ஃப்ரைட் சிக்கன் ரெடி. சூப்பரான ஒரு ஃப்ரைட் சிக்கன் வந்து ரொம்ப சிம்பிள் வேலை. மசாலா ஊற வைக்கிறது டைம் மட்டும் முன்கூட்டியே நீங்கள் ஊற வச்சுட்டிங்கன்னா நமக்கு வேலை ரொம்ப ஈஸி. அப்போ தான் மசால் அதில் உப்பு காரம்லாம் கொஞ்சம் பிடிச்சி நல்லாயிருக்கும். அதனால் ஒரு குறைஞ்சது 2 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைங்க. 2 மணி நேரம் இல்லைன்னா 1 மணி நேரம் கூட ஊற வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். நேரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் டேஸ்ட் நல்லா இறங்கும். அதுக்காக தான் அதிக நேரம் ஊற வைக்கிறது. இந்த சிக்கன் வந்து நம்ம KFCலாம் போய் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஆனால் KFC chicken கிடையாது, ஃப்ரைட் சிக்கன். ஆனால் பார்க்குறதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம KFCலாம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மேலே அந்த கோட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. சூப்பரான சிக்கன் பாருங்கள், எவ்வளோ KFC போலயே சிக்கன் சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள்.
சூப்பராக இருக்குது சிக்கன். அதுவும் கெச்சப்போ சாஸோ ஏதோ ஒன்று தொட்டு சாப்பிட்றப்போ இன்னும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. நான் வந்து இது வந்து சாயங்காலம் இஃப்தாருக்காக செஞ்சேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இது கூட ஜூஸ் அப்புறம் மற்ற எல்லாம் இன்றைக்கி வந்து வெறும் ரெசிபி மட்டும்தான் நான் காட்டியிருக்கேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நாளைக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.